PUDUKOTTAI மாவட்டம் ஆவுடையார் கோவிலில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் மருத்துவ முகாம் நடந்தது. தமிழக முதல்வரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனை, புதுக்கோட்டை டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய முகாமிற்கு முன்னாள் எம்எல்ஏ உதயம் சண்முகம் தலைமை வகித்தார். அறந்தாங்கி நகர செயலாளர் ராஜேந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் பொன்துரை, சக்தி ராமசாமி, பொன் கணேசன், சீனியார், தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் விமலாதி ராஜன், முன்னாள் சேர்மன் மகேஸ்வரி சண்முகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமினை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் அறந்தாங்கி செந்தில்வேலன் வரவேற்றார். முகாமில் மாநில தீர்மான குழு உறுப்பினர் ராமநாதன், மாவட்ட துணைச் செயலாளர் அடைக்கலம், பொதுக்குழு உறுப்பினர் வீரையா, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மணிராஜன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் கலைச்செல்வன், மாவட்ட நெசவாளர் அணி தலைவர் பழனியப்பன், கீரமங்கலம் பேரூராட்சி தலைவர் சிவகுமார், ஆவுடையார்கோவில் ஒன்றிய அவைத் தலைவர் கேசவன், ஒன்றிய துணைச் செயலாளர்கள் மதியழகன், மாணிக்கம், மாவட்ட அணிகளின் துணை அமைப்பாளர்கள் சுரேஷ், காளீஸ்வரன், திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர்கள் ஹாஜா மைதீன், கார்த்திகா, ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர்கள் ஜின்னத் ஐஸ்வர்யா, வினோதன், நைனா முகமது, கார்த்திக், சந்திரசேகர், முன்னாள் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் உதயம் சிவசங்கர், அகிலன் சின்ன கருப்பன், மாணிக்க வாசகம் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஒருங்கிணைப்பாளர் சமூக வலைதளம் அடைக்கலம் நன்றி கூறினார்.